Welcome to Voice of EGR. எண்ணங்கள் பல கோடி, எண்ணுவது ஓர் ஆயிரம், ஆனால் நடப்பது ஒன்றேதான். சிந்தனைகள் பல கோடி, சிந்திப்பது சில விஷயம், செயல்படுத்துவது ஒன்றேதான். வாழ்க்கையிலே எத்தனை விதமான சிந்தனைகள் இருந்தாலும் செயல்படும் பொழுது ஒன்றை மட்டுமே தான் நாம் செயல்படுத்த முடியும். அப்படி வாழ்க்கை நடைமுறை நமக்கு அமைந்திருக்கிறது. இறைவன் இரண்டு கை கொடுத்தான், இரண்டு கண் கொடுத்தான், இரண்டு காது கொடுத்தான். ஆனால் பேசுவதற்கு ஒரே ஒரு வாயை மட்டும்தான் கொடுத்திருக்கிறான். இந்த நாவினாலே ஒன்றை மட்டும்தான் ஒரே நேரத்திலே பேச முடியும். இதுபோலதான் நாம் செய்கின்ற அத்துணை செயலும் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே போய் நின்றுவிட்டு ஒரு வழி பாதையாக மாறிவிடுகிறது. இதை நாம் சிந்திக்காமல் சிதறடித்தோமேனால் இழப்பு நமக்குத்தான். ஆகவே சிந்தனை ஒன்றாகி செயலது நன்றாகி சந்தோஷம் நீங்கள் பெற்றிட வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் அருளட்டும். Voice of EGR.